தொண்டைமனாறு ஸ்ரீ செல்வச்சன்னதி ஆலயம் யாழ்ப்பாணத்தின் சிறப்பான பிரதேசமாக இருக்கக்கூடிய வடமராட்சி பிரதேசத்திலே தொண்டைமனாறு என்று சொல்லப்படுகின்ற ஆற்றின் அருகிலே அற்புதமாக இருக்கக்கூடிய தலத்திலே இப்போது காண்டாமணி ஒலித்த வண்ணம் இருக்கின்ற அந்த ஒலி ஓசையை கேட்கிறோம். அந்த கந்த பெருமானை நாடி வரும் அடியவர்கள் ஏராளம். யாழ்ப்பாணம் மட்டுமல்ல, கிழக்கு மாகாணம், அதே போல ஏனைய தமிழ் பிரதேசங்களிலிருந்தும் சிங்கள மொழி பேசும் சகோதர மொழித்துவம் உடையவர்கள் கூட இந்த சன்னிதானத்தை தேடி வந்து வழிபடுகின்ற ஒரு அற்புதமான தலம் தொண்டைமனாறு ஸ்ரீ செல்வச்சன்னதி ஆலயம். இங்கே வாய்கட்டி மௌன பூசை இடம்பெறுகின்ற தலம். ஆகமம் சாராத வழிபாடு. அன்று ஒரு நாள் கதிர்காமருக்கு முருகப்பெருமான் அந்த ஆற்றங்கரை ஓரம் இடைச்சிறுவனாக வந்து அருள் வடிவமாக நின்று காட்சி கொடுத்து கையினிலே வேல் கொடுத்து வெள்ளி வேல் கொடுத்து பூஜை செய்யுமாறு பணித்த அந்த அற்புத கந்தனுடைய தலத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் கூடுகின்ற ஒரு அற்புதமான தலம் தொண்டைமனாறு செல்வச்சன்னதியானுடைய திருத்தலம். வேண்டும் அடியார்களுடைய குறைகளை எல்லாம் தீர்க்கின்ற அற்புத கந்தனாக தொண்டைமனாரிலே இருக்கிற அற்புத கந்தனுடைய திருவருள் எல்லோருக்கும் அருள் பாலிக்கின்ற நல்ல நேரம். இந்த ஆண்டிலே சிறப்பாக தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லுவார்கள். அற்புதமான கந்தப்பெருமானுடைய திருவருள் நிறைந்த பொழுதிலே பல்லாயிரக்கணக்கான அடியவர்களுக்கெல்லாம் கந்தன் அருள்மழையை சுரக்கின்ற ஒரு அற்புதமான தலத்திலே இணைந்திருக்கிறோம். அங்கே வருகின்ற அடியவர்களுக்கு நிம்மதியை கொடுக்கின்ற அற்புத கந்தனாக தொண்டைமனாறு செல்வச்சன்னதியான் ஆலயம் இருக்கிறது. அடியவர்களே, மூல மூர்த்தி மூல கருவறையிலே வெள்ளிவேல் காட்சி கொடுக்கிறது. இங்கே எந்த மந்திரமும் இல்லாமல் மானசீகமாக வாய்கட்டி மௌனமாக பூசை இடம்பெறுகின்ற ஒரு சிறப்புமிக்க தலம். இங்கிருந்து கதிர்காமத்துக்கான பாத யாத்திரையை அடியவர்கள் சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டிலும் சிறப்பித்துக் கொள்ளுவார்கள். அப்படியான ஒரு முருக தலமாக இந்த செல்வச்சன்னதியான் ஆலயம் இருக்கிறது. கல்லோடை கந்தன் என்று சிறப்பு பெயர் பெற்ற தலம் இது. மாத்திரமல்ல அன்பர்களே, முருகப்பெருமான் அடியார்களுக்குள் அடியார்களாக நின்று பேசுகின்ற அற்புத தலமாக இந்த தொண்டைமனாறு தலம் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, வெண்மண பரப்பிலே நடந்து சென்றால் நிம்மதி கிடைக்கும், எங்கள் பாவங்களை எல்லாம் முருகப்பெருமான் களைந்து விடுவான் என்ற அந்த அசையாத நம்பிக்கை இன்றும் பக்தர்களிடம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் முருகப்பெருமான் நேரடியாக பேசும் தெய்வமாக தொண்டைமனாறு பதியிலே அருளாட்சி புரிகிறான். அதனால் தான் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் எல்லாம் இந்த தொண்டைமனாறு பதியை நோக்கி முருகப்பெருமானை தரிசனம் செய்வதற்காக வருகிறார்கள். வெள்ளிவேல் வடிவாக நிற்கின்ற முருகன், இடையராய் வந்து கதிர்காமரை அருள் செய்த முருகன், எத்தனை அடியவர்களை யாமிருக்க பயமேன் என்ற தத்துவத்தை உணர்த்தி அவன் பால் ஈர்த்த கந்தப்பெருமான் வீற்றிருக்கின்ற தலமல்லவா. இலங்கையிலே பல முருக தலங்கள் இருக்கிறது. அதிலே வாய்கட்டி மௌனபூசை இடம்பெறுகின்ற 3 தலங்கள் இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் தொண்டைமனாறு செல்வச்சன்னதி அதி உன்னதமான அற்புதமான கந்தப்பெருமான், அதி நம்பிக்கை, அதி கூடிய நம்பிக்கையிலே அடியவர்கள் வழிபடுகின்ற ஒரு வெள்ளிவேற் பெருமானாக இருக்கிறான். ஆறுமுகமாகி ஆனபொருளாகி வள்ளி தெய்வானையுடன் வீற்றிருக்கின்ற முருகப்பெருமானுக்கு தொண்டைமனாறு செல்வச்சன்னதியிலே ஆடிவிடும் காவடிகள் கோடி, அவன் திருவடிகள் நாடி வருகின்ற காவடிகள் ஏராளம். அதிலும் திருவிழா காலங்களிலே பல இடங்களிலே இருந்து அடியார்கள் தம் தம் நேர்த்தி கடன்களுக்காக கந்தப்பெருமானுக்கு, வெள்ளிவேல் பெருமானுக்கு அன்னதான கந்தன் என்று சிறப்பிக்கின்ற இந்த தொண்டைமனாறு செல்வச்சன்னதியானை நோக்கி படையெடுத்து வருவார்கள். அப்படியான ஒரு பக்தி தலமாக விளங்கக்கூடிய தலம். எந்த நேரத்திலும் தொண்டைமனாறு செல்வச்சன்னதிக்கு போனால் நிம்மதியாக நாங்கள் கந்தப்பெருமானை வழிபடலாம் என்ற அந்த அதீத நம்பிக்கை அடியார்களிடம் இன்றும் அந்த சிறப்பான அம்சத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படியான ஒரு தலத்திலே இன்றைய தினம் காவடிகள் ஏராளம். அங்கே நாங்கள் பூவரச மரத்தடியில் அந்த கதிர்காமருக்கு அருள் செய்த இடத்திலே அங்கே அடியவர்கள் கூடி பஜனையிலே ஈடுபடுகிற காட்சியை பார்க்கிறோம். வெள்ளிதோறும் மாத்திரமல்ல, கந்தசஷ்டி காலத்திலும் திருவிழா காலங்களிலும் இந்த பஜனை குழுவினர் குழுக்களாக வருகை தந்து ஒவ்வொரு இடத்திலிருந்தும் வருகை தந்து இப்படியான சிறப்பான பஜனைகளை எல்லாம் தொண்டைமனாரிலே சிறப்பாக ஆடிப்பாடி மகிழ்ந்து கந்த பெருமானை தம் சொந்த பெருமானாக எண்ணி பாடி பரவச பக்தி நிலையிலே வழிபாடு செய்கின்ற ஒரு மரபு தொண்டைமனாறு செல்வ சன்னதிக்குத்தான் அது ஒரு தனித்துவமான உருத்துடையதாக இருக்கிறது. ஏனென்றால் முருகனோடு நாங்கள் பேசுகிறோம், செல்வ சன்னதியானோடு நாங்கள் மனமிட்டு பேசுகிறோம் என்று இன்றும் அடியார்கள் அந்த அசையாத நம்பிக்கை இந்த தொண்டைமனாறு செல்வச்சன்னதியான் மீது வைத்திருக்கிறார்கள். அதனால் தான் போலும் இரவு பகலாக அந்த சன்னதியிலே விழித்திருக்கிற அடியவர்களை பலரை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அவர்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இந்த சன்னதியானுடைய அற்புதம் எண்ணிலடங்காத அற்புதங்களை நிகழ்த்திய கந்தப்பெருமானாக ஒவ்வொருவருடைய மனதிலும் இடம் பிடித்திருக்கிறான் இந்த செல்வச்சன்னதி கந்தப்பெருமான். அங்கே கருமூலத்திலே இடம்பெறுகின்ற அபிஷேக நீர் அங்கே சொரிகிற நேரத்திலே அடியார்கள் நிறைந்திருக்கிற காட்சியும், அதே போல அங்கே பூவரச மரத்தடியிலே பிள்ளையும் தொட்டிலும் நேர்த்தியாக குழந்தை வரம் வேண்டி அடியார்கள் அந்த குழந்தையும் குழந்தையின் உருவத்தினையும் அங்கே பூவரச மரத்தடியிலே நேர்த்திக்காக கட்டியிருக்கிற காட்சிகளையும் அங்கே நெய்த்தீபம் ஏற்றி முருகப்பெருமானை இன்றைக்கு வெள்ளிக்கிழமை சிறப்பாக வழிபாடு செய்கின்ற அந்த திருக்கோலத்தை பார்க்கிறோம். அசையாத நம்பிக்கை கொண்டு அடியார்கள் எல்லாம் அந்த நெய்த்தீபத்தை ஏற்றி அதிலும் மாவிளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு சிறப்பான வழிபாடுகளை செய்கிற மங்கையர்களை பார்க்கிறோம். அந்த மணமான வாழ்வு கிடைக்க வேண்டும், நல்ல வரன் அமைய வேண்டும், நல்ல வாழ்வமைய வேண்டும், சுமங்கலியாக நாங்கள் இந்த மண்ணுலகிலே வாழ வேண்டும் என்ற அந்த நம்பிக்கையோடு அந்த விரதம் இருந்து முருகப்பெருமானை இன்றைய வெள்ளி நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிர வாரத்திலே அடியார்கள் மங்கையர்கள் அங்கே வேண்டுதல் செய்கிற காட்சியை பார்க்கிறோம். கந்த பெருமானை எத்தனை அடியவர்கள் ஆற தழுவி கந்தா கதியென நாடி வந்தோம், எங்கள் அற்புத கந்த பெருமானே நீ நம்மை காத்தருள வேண்டும் என்று அந்த உரிமையோடு அழைத்து நிற்கின்ற அந்த கந்த பெருமானுடைய திருச்சன்னிதானத்தை பார்க்கிறோம். இன்ன அழகு, எத்தனை அழகு கொட்டி கிடக்கிறது அவன் பேரழகு அல்லவா? இந்த சன்னதிக்கு வந்தவர்க்கு நிம்மதி தானாக வந்து சேரும் அல்லவா? நிம்மதி வேண்டுமானால் தொண்டைமனார் செல்வச் சன்னதிக்கு வாருங்கள். தீர்க்கமோடு அவன் திருவடிகளை தொழுது கொண்டாலே அவன் கருணை கண்ணை திறந்து கொள்ளுவான். அவன் அற்புத கடவுளாக இந்த தொண்டைமனாற்றங்கரையிலே பல்லாயிரக்கணக்கான அடியவர்களுக்கு அருள் செய்கின்ற கந்தன் அல்லவா? எத்தனை மணவாழ்வை இணைத்து வைக்கிற கந்த பெருமான். எந்த ஒரு அர்ச்சனையும் கிடையாது, எந்த ஒரு மந்திரமும் கிடையாது. மானசீகமாக வள்ளியம்மன் வாசலிலே மாங்கல்யதாரணம் சிறப்பாக இடம்பெற்று ஆறுமுகன் வாசலிலே மெட்டி அணிந்து மங்கைக்கு அழகு பார்க்கின்ற அந்த மன்னவனையும் பார்க்கிறோம் அல்லவா? எழில் கொஞ்சுகின்ற தொண்டைமனாறு செல்வச் சன்னதியானுடைய வாசலிலே எந்த கணமும் ஒலிக்கின்ற பறைமேளத்தை பார்க்கிறோம். அங்கே ஒரு சித்தர், இவரை நான் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்லை, பாருங்கள். அவர் சிறப்பாக சித்தர்கள் நடமாடும் பூமி என்று சொல்லுவார்கள். அதே போல இன்று வெள்ளிக்கிழமை சுபமங்கள நாளிலே சுபமாங்கல்ய தாரணங்கள் எத்தனை இடம்பெற்றது. நான் நினைக்கிறேன் இன்று மாத்திரம் திருமணங்கள் 55 திருமணங்களுக்கு மேற்பட்ட திருமணங்கள் எல்லாம் தொண்டைமனாறு செல்வச்சன்னதி ஆலயத்தில் நிறைவேறி இருக்கிறது. அவ்வளவு சிறப்புமிக்க ஒரு தலமாக இருக்கிற தலத்திலே திருப்பணி காரியாலயம் இருக்கிறது. அதே போல கருமபீடம் இருக்கிறது. ஒவ்வொரு அடியவர்களும் தத்தம் நேர்த்தி கடன்களை நிறைவு செய்வதற்காக செல்வச் சன்னதியிலே பக்திபூர்வமாக இணைந்திருக்கிற காட்சிகளை எல்லாம் இந்த நல்ல நாளிலே பார்க்கிறோம். சன்னதி வந்தவர்க்கு ஒரு குறைவும் இல்லை. மங்கள வாழ்வு தருவான் ஆற்றங்கரை வேலன் அன்னதான கந்தன் என்று நாமம் பணிவோம் என்று கூறி இவ்வளவு நேரமும் நேர்முக வர்ணனையில் உங்களோடு இணைந்திருந்த நான் என்றும் நேர்முக வர்ணனையாளர் உங்களில் ஒருவராக என்றும் உங்களோடு வலம் வருகின்ற எங்கு என்றும் என்றென்றும் இந்து ஆலயங்களினுடைய வானொலி தொலைக்காட்சியினுடைய நேர்முக வர்ணனையாளர் Alvai Nesan. வணக்கம்.